என்னம்மா குஷியாக கிளம்பிட்டுக்கிற?
பயங்கர குஷி.
பயங்கர குஷியா?
ம்
சரி, மூஞ்ச திருப்பி காட்டு, முகத்தை காட்டுமா.
ம் இந்த மனுஷன் என்னை கொஞ்சம் சந்தோஷமாக கிளம்புன்னு என்ன குஷியாக கிளம்புற என்ன குஷியாக கிட்டத்தட்ட பத்து வாட்டி கேட்டாருங்க. ஜாலி தான் பொண்ணுக்கு அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இவங்க டெய்லி போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க.
என்னம்மா குஷியாக கிளம்பிட்ட போல.
நம்ம வருஷ வருஷத்தில் ஒரு நாள் பார்த்தா கூட பாருங்கள்.
ரொம்ப குஷி.
என்ன
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கே கிளம்புறேன்னா,
காஃபி கேட்டிருந்தது மாமா, காஃபி வச்சு பால் பொங்கிடுச்சுங்க.
ஆமா ஒரே குஷியாக கிளம்பிட்ட போல.
போயிட்டு அந்த அடுப்பு போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அவர் காஃபி போட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பார்த்தீங்களா, மாமா என்னை கிண்டல் பண்ணிருக்காரு, குஷியாக கிளம்பிட்டேன்னா. ஆமாம், என்னோட ஸ்கூல்மேட், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்கள் நாங்கள் ஒரு மூணு பேர் இருக்கோம். ஆஃபீஸ் போகிறப்ப ருக்மணின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு, அப்புறம் கௌரி. அதுக்கெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு, இன்னி வரைக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கிறதுனா பொற்கொடி தான். அது அவளோட பொண்ணுக்கு தான் இன்னைக்கு பெரிய பொண்ணாக இருக்குது. அது ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. பாப்பாங்கெல்லாம் லீவு லீவு இல்லை, அதனால் நாங்கள் தனியாக போகிறோம். இல்லைன்னா பாப்பாங்கெல்லாம் கூப்பிட்டு போயிருப்போம். மழை வெளியில் மழையாக இருக்குது, மழையாவது இடியாவது போயிட்டு வரணும். ஜாலியாக போயிட்டு வரலாம். ஓகேவா? போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாங்களா? ஃபங்க்ஷனில் போயிட்டு பார்க்கலாமா? ஓகே வாங்க.
இந்த வயசில் தாங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானோம். இப்போ எங்கள் பசங்களும் இந்த வயசு வந்துட்டாங்க. எங்கள் பசங்க இதை விட வயசு தாண்டி வந்துட்டாங்க. ஆனாலும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே தான் இருக்குது. அவங்க மம்மி அவங்க அம்மா வீட்டிலேருந்து இன்னும் வரல. அதனால பொண்ணு அவங்கள எதிர்பார்த்துட்ருக்கா. வீட்டிலே வேறு ஃபங்க்ஷன், மழை தூறிட்டே இருக்குது. வரவங்களாம் பத்திரமா அனுப்பணுன்ற அந்த டென்ஷன்லேயே இருந்தால் அவள் ரெடியாகவே இல்லை. அப்போ தான் வேலை பண்ணிகிட்டே இருந்தா. சரி மழை வருது நான் கிளம்புறேன்டின்னு சொன்னோடனே எங்களை சாப்பிட வச்சு எங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்களும் சேஃபாக வந்துட்டோம். நல்லபடியாக மழை இல்லாமல் எல்லோரும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு சேரணும்.